ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் காமதா ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். காமதா ஏகாதசி விரத மகிமை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்புக்குரிய நண்பனான அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம், ஹே மதுசூதனா, உனக்கு என்னுடைய அனந்த கோட்டி நமஸ்காரங்கள். பிரபு, தாங்கள் தயை கூர்ந்து சித்திரை மாதம் சுக்லபக்ஷத்தில் வரும் ஏகாதசி திதியின் மகாத்மியத்தை வர்ணிக்க வேண்டுகிறேன். அந்த ஏகாதசியின் பெயர், அன்று ஆராதனை செய்ய வேண்டிய தெய்வம், அவ்விரதத்தை கடைபிடித்து மேன்மை பெற்றவர்கள் மற்றும் அந்த விரதம் அனுஷ்டிப்பதால் எவ்விதம் நற்பலன்கள் கிட்டுகின்றன ஆகிய அனைத்தையும் விஸ்தாரமாக வர்ணித்து கூற வேண்டுகிறேன் என்றான். ஸ்ரீ கிருஷ்ணர் அதற்கு, ஹே பார்த்தா, ஒரு சமயம் குரு வசிஷ்டரிடம் ராஜா திலீபனும் இதே கேள்வியை கேட்டான். ஆகையால் அவர்கள் இருவருக்கும் இடையே நடந்த உரையாடலை உனக்கு அப்படியே சொல்கிறேன் கேளென்றார். ராஜா திலீபன் குரு வசிஷ்டரிடம், குருதேவா, சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி திதியின் பெயர் என்ன? அன்று ஆராதிக்க வேண்டிய தெய்வம், பூஜை விதிகள் இவற்றை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகையால் அனைத்தையும் தாங்கள் தயை கூர்ந்து விவரமாக கூற வேண்டும் என்றான். அதற்கு பதிலளிக்கையில் மகரிஷி வசிஷ்டர், ஏ ராஜா, சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி காமதா ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஏகாதசி விரதமானது அனுஷ்டிப்பவர்களின் சகல விதமான பாவங்களையும் நீக்கி முக்தியை, அதாவது மோட்ச பிராப்தியை அளிக்கும் சக்தி வாய்ந்தது. உலர்ந்த விறகானது அக்னியின் தொடர்பால் எப்படி எரிந்து சாம்பலாகிறதோ அதே போல காமதா ஏகாதசி விரதத்தின் புண்ணிய பலனின் பிரபாவம் சகலவித பாவங்களையும் நீக்குவதோடு புத்திர பிராப்தியையும் அளிக்கின்றது. இந்த விரதம் அனுஷ்டிப்பதால் கர்மவினையின் காரணமாக இழிநிலை பிறவியை எடுத்தவர் அதிலிருந்து விடுதலை பெறுவதுடன் இறுதியில் ஸ்வர்கலோக பிராப்தியையும் பெறுவர். இப்போது உனக்கு இந்த ஏகாதசியின் மகாத்மிய கதையை கூறுகிறேன், கவனமாக கேளென்றார். பழங்காலத்தில் போகிப்பூர் என்னும் நகரை புண்டரீகன் என்னும் அரசன் ஆண்டு வந்தான். அவனது ஆட்சியில் நகரானது அனைத்து வளங்களும் பெற்று ஐஸ்வர்யத்துடன் விளங்கியது. அந்நகரில் அநேக அப்சரஸ், கந்தர்வர், கின்னரர் ஆகியோர் வசித்து வந்தனர். அதில் சங்கீதத்தில் நிபுணத்துவம் பெற்ற லலித் மற்றும் லலிதா என்னும் கந்தர்வ தம்பதியினர் அழகான மாளிகையில் உல்லாசமாக வாழ்ந்து வந்தனர். இருவருக்கும் இடையில் கற்பனையில் கூட பிரிவு என்பதை ஏற்க இயலாத அளவு இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் பிரேமையும் காதலும் கொண்டிருந்தனர். ஒரு முறை அரசன் புண்டரீகன் இசையரங்கத்தில் கந்தர்வர்களுடன் அமர்ந்து சங்கீதத்தை ரசித்துக் கொண்டிருந்தான். அங்கு மற்ற கந்தர்வர்களுடன் சேர்ந்து கந்தர்வனான லலித்தும் பாடி மகிழ்வித்துக் கொண்டிருந்தான். அச்சமயம் அவனுடைய காதல் மனைவியான லலிதா அங்கு இருக்கவில்லை. பாடிக்கொண்டிருந்த லலித்துக்கு திடீரென்று அவளது நினைவு எழ அதன் காரணமாக ஸ்ருதி விலகி பாடலை தவறாக பாட நேர்ந்தது. அதை கண்ட நாகராஜனான கார்கோடகன் என்னும் அரசன் புண்டரீகனிடம் அவனை பற்றி புகார் செய்தான். அதை விசாரித்த அரசன் புண்டரீகன் லலித் மீது மிகுந்த கோபம் கொண்டு, ஹே துஷ்டனே, துர்மதி பெற்றவனே, என் முன்னிலையில் பாடல் பாடும் பொழுது கூட உன் மனைவியை நினைத்து உன் நினைத்து கொண்டிருக்கின்றாய். சங்கீதத்திற்கு நீ அவமரியாதை செய்துள்ளாய். ஆதலால் உன்னுடைய இந்த பாவ வினையின் தண்டனையாக நீ நரமாமிசம் தின்னும் ராட்சசனாக மாறுவாய் என்று சாபமிட்டான். அரசனின் சாபம் பெற்ற கந்தர்வன் லலித் அந்த கணமே கோர வடிவுடைய ராட்சசனாக மாறினான். அவனுடைய முகம் காண்பவர்களுக்கு அச்சத்தையும் பயத்தையும் அளிக்கக்கூடிய பயங்கர ரூபத்தை பெற்றது. கண்கள் இரண்டும் சூரிய சந்திரனைப் போன்று கனன்று ஒளியை உமிழ்ந்து கொண்டிருந்தன. வாயிலிருந்து அக்னி பிழம்புகள் வெளிவந்து கொண்டிருந்தது. அவனது மூக்கு மலையின் கீழ் உள்ள குகையைப் போன்றும் கழுத்து மலையைப் போன்றும் விளங்கியது. ராட்சசனாக மாறி அந்த கந்தர்வன் லலித் மிகுந்த துன்பத்தை அனுபவிக்க நேர்ந்தது. பிரியத்திற்கு உரிய தன் நேசனுக்கு நேர்ந்ததை கேட்ட லலிதா மிகுந்த துக்கமும் மனவேதனையும் கொண்டு தன் கணவரை இந்த நிலையிலிருந்து விடுவிக்க எங்கு செல்வது, என்ன செய்வது என்று அறியாது திகைத்தாள். எப்படி தன் கணவரை இந்த நரகத்திலிருந்து மீட்பது என்றும் யோசித்தாள். ராட்சசனாக மாறிய கந்தர்வன் லலித் காட்டில் இருந்து கொண்டு அநேக பாவங்களை செய்ய ஆரம்பித்தான். அவனுடைய மனைவி லலிதா அவன் செல்லும் இடமெல்லாம் பின்தொடர்ந்து சென்று அவனுடைய நிலையை எண்ணி வருந்தினாள். இப்படியாக தன் கணவனை பின்தொடர்ந்து இறுதியில் விந்தியாச்சல் என்னும் பர்வதத்தை அடைந்தாள். அங்கு அவள் சிருங்கி என்னும் முனிவருடைய ஆசிரமத்தை கண்டாள். ஆசிரமத்தை கண்டதும் உடனடியாக அதனுள் சென்று முனிவரை நமஸ்கரித்து பின் வினயத்துடன் அவரிடம், முனிவரே, நான் வீரதன்வா என்னும் கந்தர்வனின் மகள். என் பெயர் லலிதா. என் கணவர் அரசன் புண்டரீகனின் சாபத்தால் கோர ராட்சசனாக மாறிவிட்டார். அவருக்கு நேர்ந்த இந்த துர்பாகிய நிலைமை எனக்கு மிகுந்த துக்கத்தையும் வேதனையையும் அளிக்கின்றது. மேலும் நித்தமும் அவர் படும் பாட்டை கண்டு நான் சொல்ல ஒண்ணா வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். முனிசிரேஷ்டரே, தாங்கள்தான் கருணையுடன் என் கணவர் இந்த நிலையிலிருந்து விடுதலை பெற ஏதாவது சிறந்த உபாய உபாயத்தை கூற வேண்டும் என்று பிரார்த்தித்தாள்.
லலிதாவின் கதையை கேட்ட ஸ்ருங்கி முனிவர், கந்தர்வ கன்னிகையே, சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசியை காமதா ஏகாதசி என்று அழைப்பர். அன்று ஏகாதசி விரதத்தை விதிபூர்வத்துடன் உபவாசம் இருந்து அனுஷ்டித்தால் மனிதர்களின் அனைத்து காரியங்களும் சீக்கிரமே சித்தி அடையப்பெறும். அன்று நீ விரதம் அனுஷ்டித்து அந்த விரத புண்ணிய பலனை உன் கணவருக்கு அளித்தால் அரசனின் சாபத்தால் ராட்சச ரூபத்தை அடைந்த உன் கணவன் அதிலிருந்து விமோச்சனம் பெறுவான் என்று ஆசீர்வதித்தார். முனிவரின் வார்த்தைகளின்படி லலிதா ஆனந்தத்துடன் காமதா ஏகாதசி விரதத்தை விதிபூர்வமாக அனுஷ்டித்தாள். மறுநாள் துவாதசி அன்று தான் பெற்ற விரத புண்ணிய பலனை கணவருக்கு அர்ப்பணித்தாள். பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்கி, ஹே பிரபோ வாசுதேவா, ஏகாதசி விரதம் அனுஷ்டித்து நான் பெற்ற புண்ணிய பலன் அவரை சேர்ந்து அதன் பிரபாவத்தால் அவர் சாபத்திலிருந்து விடுதலை அடைய தங்களை பிரார்த்திக்கின்றேன் என்று வேண்டிக் கொண்டாள். ஏகாதசி விரதத்தின் புண்ணிய பலனால் அவள் கணவன் லலித் ராட்சச ரூபத்திலிருந்து விடுதலை பெற்று தன் பழைய கந்தர்வ ஸ்வரூபத்தை அடைந்தான். அழகிய ஆடை ஆபரணங்களுடன் தன் மனைவி லலிதாவுடன் மீண்டும் ஆனந்தமாக வாழத் தொடங்கினான். காமதா ஏகாதசியின் பிரபாவத்தால் முன்பை விடவும் மிகவும் செழிப்புடன் இருவரும் வாழ்ந்தனர். இறுதியில் இருவரும் புஷ்பக விமானத்தில் அமர்ந்து ஸ்வர்கலோக பிராப்தியையும் பெற்றனர். ஹே பார்த்தா, விதிபூர்வத்துடன் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதால் அனைத்து பாவங்களும் நீங்குகிறது. இந்த விரதத்தின் புண்ணிய பலனானது பிரம்மஹத்தி போன்ற கொடிய பாவங்களிலிருந்தும் மனித ஸ்வரூப இல்லா இதர பிறவிகளிலிருந்தும் விடுதலை அளிக்கின்றது. உலகத்தில் இந்த விரதத்திற்கு நிகரான விரதம் வேறு எதுவும் இல்லை. காமதா ஏகாதசி விரதக்கதை அல்லது இந்த மகாத்மியத்தை கேட்பவருக்கும் படிப்பவருக்கும் அத்தியந்த பலனை அளிக்கக்கூடியது. கதாசாரமான மனிதர்கள் எப்பொழுதும் தன் சுகத்தை பற்றிய சிந்தனையில் உழல்கிறார்கள். இதில் தவறேதும் இல்லை. எனினும் சதா சர்வ காலமும் அது ஒன்றே வாழ்வின் குறிக்கோள் என்று இருந்தால் அது நம் கடமைகளை மறக்கச் செய்து அதனால் விளையும் கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடுகிறது. கந்தர்வன் லலித்தும் கடமையை மறந்ததால் கோர ராட்சசனாக மாறி வெறுக்கத்தக்க காரியங்களை செய்ததுடன் கஷ்டத்தையும் அனுபவிக்க நேர்ந்தது. பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு தன் பக்தர்களின் மீது அளவில்லா கிருபா கடாட்சத்தை அருள்பவர். பக்தர்கள் மனம் விரும்பிய வரத்தை அருள்பவர். தான் பெற்ற புண்ணிய பலனை மற்றவரின் நலம் கருதி அர்ப்பணிப்பதால் அந்த நற்கர்மாவானது பன்மடங்கு பெருகி மிகுந்த சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது. அத்தகைய மேன்மையான தானத்தை செய்பவர் தெய்வத்திற்கு ஒப்பானவராக ஆகிறார். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.